அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நாளைக்கு சித்ரா பெளர்ணமி. தமிழர்கள் அத்தனை பேரும் தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு நாள். உங்கள் ஊரில் கடல் இருக்கா? பூம்புகார் உதாரணத்துக்கு சிதம்பரம் பக்கத்தில் இருக்குது, சீர்காழி பக்கத்தில் இருக்குன்னா பூம்புகார் போங்க. ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கா, ராமேஸ்வரம் போங்க. இல்லை எங்கள் ஊரில் கடலில் ஆறு தான் இருக்குது, ஆற்றுக்கு போங்க. ஆறில் தண்ணி ஓடல, தண்ணி ஓடலனா நடுவில் போய் உட்காந்துங்க, ஆறு நடுவில். அதான் நில ஒளியில் நீர்நிலைகள் பக்கத்தில் உட்கார்ந்து சித்ரா ஏழு வகை உணவு, சித்ரான்னம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏழு வகை உணவை வந்து சாப்பிடுவது நாளைக்கு விசேஷம். அது வந்து நம்மளுடைய பண்பாடு, அவ்வளோதான். இல்லை வேறு எந்த கோயிலில் வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது. ஓகே, நான் ஹிந்து என்ன பண்ணேன், நேற்று கூட ஒரு கமெண்ட் பண்ணதார், பௌர்ணமி அன்றைக்கி நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு. அது பொதுவாக அந்த கம்மாவார் நாயுடு மக்களை கோயம்புத்தூரில் பின்பற்றக்கூடிய பழக்கம். அதை நம்ம ஜெனரலைஸ் பண்ணி சொல்லிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அப்படின்னு சொன்னால் கடல் சார்ந்து இருப்பது சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக முருகர் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஸோ திருச்செந்தூர் தான் அல்டிமேட்டு. இதை நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் இந்த விஷயத்த. ஓகே, நாளைக்கு சித்ரா பெளர்ணமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்ரா பௌர்ணமின்னும் போது அதே முருகர் தானே போகணுமானா முருகருக்கும் போகலாம். ஆனால் அதை விட சிறப்பு சிவபெருமான் காலை பிடிப்பது. சிவபெருமானை பிடிக்கணும்னா தாயாரை பிடிக்கணும். ஸோ சிவபெருமான் எந்த கோயிலுக்கு வேணால், சிவன் கோயிலுக்கு வேணால் நீங்கள் போகலாம். தாயாரை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிந்த வரைக்கும் கன்னியாகுமரியில் உள்ள பத்து காணி காளிமலை கோவிலுக்கு ஈடு இணை இந்த தமிழ்நாட்டில், ஏன்னா நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றிக்கலாம் சொல்கிறேன், இன்னொரு கோவில் கிடையாது. ஆகவே தயவுசெய்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்து என்னால் ஒரு என் ஊர்லேருந்து செலவு பண்ணி நான் பத்து காணி வந்து நடந்தோ இல்லை ஜீப்பை பிடிச்சோ நான் மலைக்கு போய் இரவு பன்னிரெண்டு மணிக்கு நீ சொல்கிறிய சொக்கலிங்க நாளைக்கு நடக்க போகுதுன்னு ஒரு பூஜை, அந்த பூஜையை நான் பார்க்குறேன், அது எப்படி தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் அடுத்த வருஷம் மறுபடியும் இந்த பௌர்ணமிக்கு வரும்போது நீங்கள் மனசுக்குள்ளே சில கோரிக்கைகள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கோரிக்கைகள் நிறைவேறியதா இல்லையான்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைவேறலைன்னா சொக்கலிங்கம் பொறுப்பு, என்ன என்ன கேளுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தயவு செய்து வந்து உங்கள் லைஃப்பில் இப்போ சித்ரா பௌர்ணமியை மிக சிறப்பாக கொண்டாடணும்னா அதற்கான ஒரே இடம் வந்து பத்துக்காணி காளிமலை கோவில் தான். பத்துக்காணி வந்து கலியல்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இருக்கும். மார்த்தாண்டம், குளித்தலை எல்லாத்துக்கும் பக்கம். பத்துக்காணி வந்துட்டிங்கன்னா சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு அப்புறம் வந்துடுங்க. எல்லாருமே ஜீப்பில் போகிறவங்க ஜீப்பில் ஏறலாம். ஏன்னா நாளைக்கு நல்ல கூட்டம் இருக்கும். ஆக்சுவலாக ஒரு லட்சம் பேர் வருவாங்க. அது அவங்களாம் மூணு மணிக்கு மலையை விட்டு இறங்கிடுவாங்க. வெளியூர் ஆட்கள் தான் வந்து நாளைக்கு மூணு மணிக்கு அப்புறம் ஏற போகிறது. ஸோ நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக கூல் அண்ட் கம்ஃபர்டபுளாக வந்து ஜீப் டிரைவ் போய் நீங்கள் அங்கே இரவு உணவு எல்லாருக்கும் சப்பாத்தி உண்டு எடுத்துகிட்டு அங்கே எல்லாருக்கும் வா வாஷ்ரூம் டாய்லெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ பெண்கள் பயப்பட வேணாம். எல்லாம் லைட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒய்ஃபைலாம் இருக்குது. ஸோ கேமராஸ் இருக்குது. எந்த பயமும் உங்களுக்கு இருக்க வேணாம். கடவுளை காளித்தாயை நம்பி போங்க. நல்லா பன்னிரெண்டு மணிக்கு அந்த பூஜை முடிஞ்சப்புறம் எல்லோரும் ஒன் பை ஒன்னாக ஜீப்பில் வந்து வீடு திரும்புவோம். வீடு திரும்புவோம். அதாவது வந்து நாங்களாம் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து கலியில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டு அடுத்த நாள் தான் கிளம்புற மாதிரி. ஸோ நீங்களும் இரவு ஜேர்னி ப்ரிஃபர் பண்ணாதீங்க. இரவு ஜேர்னி பண்ணாதீங்க, ட்ராவல் பண்ணாதீங்க. ரூம் எங்கேயாவது எடுத்து தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் இயர்லியராக கூட நீங்கள் கிளம்பலாம், தவறு கிடையாது. ஸோ இது நம்மளோட ரிக்வஸ்ட்டு. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது வந்து நாளைக்கு திருச்செந்தூரில் அன்னதானம் உண்டு ஆஸ் யூஷுவல். அது எங்கன்றது லாஸ்ட் டைம் நடந்த இடம் தான். நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்குவோம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் இறங்கி திருச்செந்தூர் ஆர்ச் இருக்கும். ஆர்ச்சுக்குள்ளே வந்தீங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கும். தாலுக்கா ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் கண்ணன் பார்க்கிங் சென்டர் அப்படின்னு இருக்குது. Car parking, Kannan car parking அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வச்சு தான் அன்னதானம். ஏன்னா இது வந்து பக்தர்களுக்கு தான் போகணுன்றதுனால நாங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளும் மாற்றிக்கிட்டோம். நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது நாளைக்கு நம்முடைய விஷயங்கள் சரியாக கவனம் பெறும்போது நம்ம வந்து நிச்சயமாக பீச்சில் வச்சு நம்ம அன்னதானம் பண்ணுவோம். இப்போ நான் வந்து ஃபைட்டிங் மோடில் நான் இல்லை, அதனால் வந்து அதை நான் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் வந்து கோயிலுக்கு வெளியில் கொண்டு வந்துட்டோம். ஸோ நல்ல உணவை நாளைக்கு சாப்பிட விரும்புகிறவங்க பக்தர்கள் சாமி கும்பிட்டு வரும்போதோ இல்லை போகும்போதோ ஆண்டாள் பக்தர்கள் பரவி வழங்கக்கூடிய அந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். சேஃப்டிக்கு நான் உத்தரவாதம், இது உடம்பு உடல்நிலைக்கு உடல் சேஃப்டிக்கு நான் உத்தரவாதம். ரெண்டாவது வந்து மே முப்பது ஆண்டாள் வாஸ்து அகாடமியுடைய ரெண்டாவது வகுப்பு ஆரம்பமாக போகின்றது. அந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சீரியஸாக இருக்கவங்க வகுப்பு வாங்க. என் பொண்டாட்டி அமுச்சு விட்டுட்டா, எனக்கு வந்து ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க, நம்ம கற்றுக்கிட்டு ஒன்று நாளைக்கே பணம் பண்ணணும் அப்படின்ற நோக்கம் வேண்டாம். சர்வீஸும் நான் பண்ணணும்னு சொல்லலை. அட் the same time கான்செப்டை புரியணும்னா நீங்கள் பொறுமை காக்கணும். நான் வந்து காலைல ஒம்பது மணிக்கு வருவேன், ஆறு மணிக்கு நான் டிக்கெட் போட்டேன், நான் போகணுன்னா அது முட்டாள்தனம். அதாவது எப்படின்னா ஒரு ஒரு கதை உண்டு. மூணு பேர் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. பள்ளம் வந்து ஒரு கேபிள் லே பண்ணுறதுக்கு, கேபிள் புதைக்கிறதுக்கு பூமியில் ஒருத்தன் பள்ளத்தை எடுக்கணும். ரெண்டாவது அவனுக்கு ஒரு கான்ட்ராக்டு, அவன் தனி கான்ட்ராக்டு. கேபிளை வந்து புதைக்கணும், அதுக்கு ஒரு தனி கான்ட்ராக்டு. மூணாவது வந்து மண்ணை திரும்ப மூடணும், அது ஒரு தனி கான்ட்ராக்டு. கேபிளை புதைப்பதற்காக பள்ளம் எடுத்தாச்சு, கேபிள் புதைக்கணும். ஆனால் அவன் புதைக்க வரல, ஒரு நாள் டிலே ஆகிடுச்சு. அந்த மூணாவது கான்ட்ராக்ட் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன் மண்ணை போட்டு மூடிட்டான். இது எப்படி முட்டாள்தனமோ அது போல் முட்டாள்தனம் தான் வந்து வகுப்பு வந்துட்டு அவசரப்பட்டு வெண்ணெய் கொட்டிட்டு போகிறது. எங்கள் டீம்லேயே வந்து ரெண்டு பேர் வந்து இன்னும் ஐயாயிரம் கோடி டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி, இன்னொருத்தன் வந்து பயங்கரமான ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து நே நேற்று வந்து ஒரு பிரதமர் மோடியோட ஒரு மீட்டிங் நினைக்கிறேன், அதுக்காக திருச்சி போனான்னு நினைக்கிறேன். இது போலலாம் ஆளை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அது வந்து அதாவது இப்போ நான் புரிகிற மொழியை சொல்லணும்னா வந்து ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது. ஸோ தவறு செய்பவர்கள் வந்து மன்னிக்கப்படுபவர்கள், தப்பு செய்பவர்கள் வந்து தண்டனைக்கு வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில் ஸோ ரெண்டு பக்கமும் இதை கவனத்தில் எடுத்துங்க. உங்களுக்கு இது குறித்து ஏதாவது ஐயப்பாடு இருக்குது, என்கொயரி இருக்குது, இன்ஃபர்மேஷன் வேணும்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஏன்னா ஒன்று ரெண்டு ஆயிடுச்சு, ரெண்டு நாலாச்சு, நாலு ஐந்து ஆகக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இருவர் செய்த தவறால் அது அது நடக்கப் போகின்றது. மூணாவது விஷயம் வந்து பாகிஸ்தான் வந்து நான் நேற்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், நீங்கள் யாரும் ட்ராவல் பண்ணாதீங்க, அவங்க அந்த சீஸ்ஃபயர்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் வந்து அது வந்து ட்ரம்ப்போடைய ப்ரெஷர்னால ரெண்டு கண்ட்ரியும் வந்து சீஸ்ஃபயருக்கு வந்திருக்கலாம். நம்ம கண்ட்ரியும் வந்து தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா பா பாகிஸ்தான்லேயே பீட்ரேயல் தான், முதுகில் குத்துறது தான். அப்போ நம்ம கண்ட்ரியும் வந்து இன்றைக்கி என்னவோ அதான் வந்து ஸ்டாண்ட் ஆஃப், அதுதான் வந்து எங்களோட ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படின்னும் போது மிலிட்ரி பே மிலிட்ரி எஸ்கலேஷன்லாம் டீஎஸ்கலேட் பண்ணல. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, எதெல்லாம் பாதுகாப்புக்காக இந்தியா பண்ணிச்சோ அதெல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணலை. அதே போல் அந்த வாட்டர் ட்ரீட்டி எல்லாமே நாங்கள் என்ன முடிவெடுத்தோமோ அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானில் நம்முடைய வீர தீரமான இராணுவ நடவடிக்கையால் இந்தியா வந்து சீஸ்ஃபயருக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இதில் அயோக்கிய பையன், முட்டா பையன், பொறுக்கி புறம்போக்கு அப்படின்னு சொன்னால் அந்த டொனால்டு ட்ரம்ப்.
அதில் வந்து அவன் ட்விட்டரில் ஒரு லூசு போய் ஒரு மெசேஜ் போடுறான். அதாவது நம்ம இந்தியர்லாம் அங்கே இருக்கிறதுக்கு வந்து வெக்கப்படணும், வேதனைப்படணும், காமன் சென்ஸ் உள்ள அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறேன். யார் நரேந்திர மோடிக்கு காமன் சென்ஸு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ட்ரம்ப்புக்கு அறிவு இருக்கா? நரேந்திர மோடியால் எட்டு நாள் சோறு தண்ணி இல்லாமல் இருக்க முடியும், வெறும் தண்ணி குடிச்சிட்டு. சோறு இல்லாமல் இருக்க முடியும் தண்ணியை குடிச்சிட்டு. ட்ரம்ப்பால் ஒரு வேளை அப்படி இருக்க முடியுமா? Narendra Modi வந்து ஒழுக்கத்தின் உச்சக்கட்டம். ஆனால் வந்து ட்ரம்ப் வந்து ஒழுக்கத்துக்கும் ட்ரம்ப்புக்கும் சம்மந்தம் இருக்கா? அப்படிப்பட்ட பைத்தியக்காரன் வந்து காமன் சென்ஸை பற்றி இந்தியனுக்கு, இந்திய பிரதம மந்திரிக்கு, இந்தியர்களுக்கு வந்து ஒரு ட்வீட் பண்ணுறான்னா எவ்வளோ திமிர் இருக்கும், எகத்தாளம் இருக்கும். அப்போ நான் சொன்னேன், அதனால தான் இது வந்து நிச்சயமாக பாகிஸ்தான் ஒத்துக்க மாட்டாங்க, பாகிஸ்தான் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் சும்மா இருந்தால் கூட அவங்க அவங்களால வளர்க்கப்பட்ட நாய்கள், அந்த வெறிநாய்கள், அந்த இஸ்லாம்ன்ற பேரில் இஸ்லாம் சொல்லாத செய்தியை பார்க்குறவனை சுட்டுக் கொல்றது, அப்பாவிகளை சுட்டுக் கொல்றது வேலையை வந்து பண்ணுவாங்க தீவிரவாதிகள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரியே நேற்று பயங்கரமான ட்ரோன் அட்டாக் இந்தியா வந்து பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பிரம்மோஸ் யூஸ் பண்ணிட்டாங்க, அடித்து நவுத்திட்டாங்க. பாகிஸ்தான் கதி கலங்கி போயிருக்கு. அவங்க வந்து யூஎஸ்க்கு இப்போ டயல் பண்ணுறாங்க. பட் இந்தியா வந்து I think ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்ல முடிவு, நல்ல தலைமை. அதனால் நான் மிலிட்ரிக்கு வந்து முழு சுதந்திரம்னால நல்ல விஷயங்கள் நடக்குது. இன்ஃபேக்ட் வந்து ஏகே ஆண்டனி வந்து இராணுவ மந்திரியாக இருந்தபோது ஏங்க வந்து அந்த ரோட்ஸ்லாம் பார்டரில் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டாங்க போ கேட்டபோது அது வந்து தீவிரவாதிகள்லாம் உள்ளே வந்துடுவாங்க ரோடு வழியாக அப்படின்னாரு. அதுபோல் முட்டாள் இராணுவ மந்திரி இப்போ கிடையாது. கைக்கு கை, காலுக்கு கால், நீ எதை கொடுக்குறியோ அதை வந்து நான் ரெண்டு மடங்காக திரும்ப கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு இந்திய அமைச்சு அமைச்சகம் வந்து பணியாற்றுகின்றது. ஸோ நம்ம எல்லோருமே இந்தியாவோட தான் இருக்கணும். எனக்கு கூட ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் கவர்னர், தமிழ்நாடு கவர்னருக்கும் ஸ்டாலின் என்கின்ற தமிழ்நாட்டின் ஒரு ஒப்பற்ற ஒரு முதல்வருக்கும் இருந்தாலும், நேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் இந்திய இராணுவ வீரர்களுக்காக ஒரு ஒரு பேரணி நடத்திய போது அதை வரவேற்றிருக்கார் வந்து கவர்னர். இது போல் ஒவ்வொரு மாகாணம், அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து இது மாதிரி பண்ணணும். அதுதான் மிலிட்ரி பீப்புளுக்கு டானிக் சாப்பிட்ட மாதிரி. அதை விட்டுட்டு அந்த டவுன் பஸ் ஸ்டாண்டு சுந்தரவல்லி மாதிரி மோடி அமிச்சார், மோடியை ட்ரெஸ் போட்டு அமிச்சார், மோடியை வந்து சுட்டு கொன்னார், ஹிந்துவா முஸ்லீமாலாம் அவங்க கேட்கல, இது போல் பொய் பிரச்சாரங்கள்லாம் வந்து அடிதான். அந்த அந்த அம்மாலாம் வந்து யாருமே ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு நாலு பேர்கிட்ட செருப்படிப்பட்டால் தான் அந்த பொம்பளைக்கெலாம் அறிவு வரும். ஸோ இது போன்ற அயோக்கியர்களை வந்து என்எஸ்ஏல கொண்டு போய் உள்ளே போட்டு திகார் ஜெயிலில் ஒரு எட்டு பத்து வருஷம் வைக்கணும். நல்லா கொழுத்த பண்ணி மாதிரி அதை உடம்பாக்கி எல்லா நோய்களும் அது போன்ற ஆட்களுக்கு வருவதற்கு சாப்பாடு போட்டே சாவடிக்கணுன்றவங்க அதுதான். அது போல் பண்ணணுன்றது தாழ்மையான வேண்டுகோள். இந்திய அரசாங்கம் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன். மூணாவது என்னுடைய சஜஷன் என்னென்னா, சொக்கலிங்கமாக இருக்கலாம், ராமசாமியாக இருக்கலாம், விக்டர் ஜேவியர் ஃப்ரான்சிஸாக இருக்கலாம், இப்போ வந்து என்ன சொல்கிற அப்தாலிஃப், அக்பர், ரஜாப் முகமது, இப்படி எத்தனையோ முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே இருக்கலாம். எல்லா பயவுலகிட்டையும் கருப்பு பணம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லார்ட்டையும் இருக்குது கருப்பு பணம். அது ஒருத்தன்ட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கும், ஒருத்தர் ஒரு லட்சம் இருக்கும், ஒருத்தர் ஒரு கோடி இருக்கும், ஒருத்தர் நூறு கோடி இருக்கும். இப்போ வந்து இந்தியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணணும்னா, இந்திய இராணுவ நிதி இந்த இந்தியாவுக்கு வந்து போர்கள் போர் சம்மந்தமாக நிறைய பொருள் வாங்கணும், நம்முடைய சிஸ்டத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபண்டு ஃபண்டிங் மெத்தடாலஜி அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு அக்கௌண்ட் நம்பரை ஓப்பன் பண்ணி அதில் போடணும். அது டிரான்ஸ்பரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கணும். இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்கு, நாளைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லணும். அதே போல் அவங்களுக்கு யாருக்கும் இன்கம் டேக்ஸ்லாம் வந்து பாடக்கூடாது. நாளைக்கு வந்து நீ இவ்வளோ போட்டி அப்படிலாம் கேட்கக்கூடாது. இப்போ நீ பிளாக் பண்ணியிருக்கா கவர்மெண்ட்டுக்கு நீயா வந்து ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடு, ஒரு கோடி கொடு. அப்போ கொடுக்குறவங்க வந்து அவங்க ஃபோன் நம்பர் எழுதியே கொடுத்துடலாம். நாளைக்கு வந்து இடியோ இன்கம் டேக்ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி வந்து இந்திய அரசாங்கத்தால் வந்து அந்த பணத்தை ஈட்டிட முடியும். ஏன்னா எல்லா இந்தியனுமே எல்லா எல்லாம் சம்பாதிக்கிற ஒரு அரசாங்க வேலை பார்க்குறான், அவன் பத்தாயிரரூபா சேமிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு திருட்டு கணக்கு எழுதுவான். அப்போ இது இந்த மெசேஜை நம்ம எல்லாருக்கிட்டுமே கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் பணம் வந்து இன்ஃப்ளோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும் ஃபார் மிலிட்ரி ஆக்ஷன்ஸு. இன்னும் நம்ம நூறு Rafale வாங்கலாம், நூறு போர்க்கப்பல் வாங்கலாம், இன்னும் ஆயிரம் பிரம்மோஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இன்றைக்கோட முடியாது. இந்த இந்த நாய்கள், பாகிஸ்தான் நாய்கள் வந்து இஸ்லாம் என்ற ஒரு அன்பு மதத்தின் பேரை பெயரால் வந்து தீவிரவாதிகளை வளர்த்து அதை வந்து இஸ்லாம்ன்ற ஒரு ஷீல்டை கொடுத்து அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அடிக்கடி உதைக்கு உதவி பண்ணணும்னா நம்ம இராணுவத்தை இன்னும் பலப்படுத்தணும். அப்போ உங்ககிட்டையும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அரசாங்கம் முன் வர பட்சத்தில், இது நான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இந்தியன் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு ஒருத்தர் மூலயமா நான் சொன்னால் நான் சொல்கிற ஆள் நான் சொல்கிறத கேட்பாங்க, நான் சொல்கிற ஆள் சொல்கிறத ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேட்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஐடியா நான் சொல்ல போகிறேன். அப்படி வந்ததுன்னா நாம் எல்லோருமே வந்து இந்தியன் கவர்மெண்ட்க்கு ஃபண்ட் பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி வந்து ஆம் ஆத்மிலாம் பஞ்சாபில் ஜெயிச்சது. இருந்தாலும் ரா இராணுவத்துக்கு தன்னார்வலர் வேணும்போது ஆயிரக்கணக்கான பேர் அந்த ரோட்டில் வந்து நின்னாங்க. அதுதான் வந்து இந்தியனுக்கான அழகு. இங்கே வந்து ஜாதி, மதம், கட்சி, இனம், கூட்டம் இதெல்லாம் பேசாமல் இந்தியன் அப்படின்ற ஒரு உணர்வோடு வந்த அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இதை நான் அடுத்த கட்டம் நகர்த்துவேன். இதை பற்றி நான் வந்து கூடிய விரைவில் நல்ல செய்தி நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் சொல்லும். அண்டு ஒரு வெக்கக்கேடான விஷயம் என்னென்னா, கரூர், அரவக்குறிச்சி, மூலனூர், சின்ன தாராபுரம், தாராபுரம், அம்பிளிகை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், இந்த பக்கம் பொள்ளாச்சி, இந்த பக்கம் பல்லடம் வரைக்கும், இந்த பக்கம் ஒரு மோகனூர், நாமக்கல் பெல்ட் வரைக்கும் உள்ள அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு பள்ளியில் ஆயிரம் நூறு பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர். இதில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கந்து வட்டியை முழு நேர தொழிலாக எடுத்து பண்ணுறாங்க. சனிக்கிழமை வந்து கலெக்ஷன் போகிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை பணத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, கேரளாவில் போய் இந்த பண்ணிகிட்ருக்காங்க. இது போன்ற ஆசிரியர்களுக்கு வேலை வந்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்குன்னா பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கணுன்றக்காக தான் வேலை கொடுத்துருக்கு. அதை விட்டுட்டு நான் வந்து கந்து வட்டியை ஃபுல் டைமாக பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா அதுக்காகவும் அரசாங்கம் சில வேலைகளை செய்ய போ போகின்றது. ஒழுங்காக உங்கள் வேலையை காப்பாற்றிங்க. வேலையை விட்டிங்கன்னா கந்து வட்டியும் வந்து உள்ள பணமும் சீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்கள் உங்கள் வாங்குகிற பணத்துக்கு தயவு செய்து இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாடத்தை சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் ஒரு வட்டிக்கு விடுற வட்டி ஈட்டிக்காரனாக இருந்தானா அந்த பிள்ளைலாம் உருப்பிடுமா? அந்த பிள்ளைக்கு படிப்பு ஏறுமா? உனக்கு வந்து சொல்லிக் கொடுக்க தான் வந்து மூளை இருக்குமா? இல்லை வந்து பணம் அவன் ஏமாத்தினான், இந்த பணத்தை எப்படி வாங்குறது, அதை எப்படி வாங்குறது அறிவு மட்டும்தானே வந்து உனக்கு இருக்கும். அது போன்ற மடத்தனமான ஆசிரியர்களுக்கு நான் வந்து ஒரு வார்னிங்காகவே இதை சொல்கிறேன். நீங்கள் வந்து பிளேயிங் வித் ஃபயர், உங்கள் வேலையும் போயிடும். நீங்கள் வந்து ரைட்லாம் பண்ணாங்கன்னா உங்களுடைய செக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா, அவங்க கொடுத்த செக் ஏதாவது இருந்தது, ப்ரோ நோட் இருந்ததுன்னா, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருந்ததுன்னா you are finished. அது அது வந்து ஏன்னா உங்களுக்குள்ள ஃபோன் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து கெட்டிங் ரெக்கார்டட். நீங்கள் வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. நாலு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருப்பீங்க, நாலு மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே ரெக்கார்டடு. ஸோ உங்களுக்கு வேலையாக வட்டியான்றது தீர்மானம் பண்ணிங்க. அத்தனை இந்த அயோக்கிய தமிழ்நாட்டு கவர்மெண்ட் ஆசிரியர்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப சிவியரான வார்னிங்கு. அரசாங்கம் வந்து கஷ்டப்பட்டு உங்களுக்குலாம் மாதம் மாதம் ஒரு ஒரு சம்பளம் கொடுத்துட்ருக்கு. முப்பதாம் தேதி அரசாங்கம் சம்பளம் கொடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது அந்த அரசு சீஃப் ஃபைனான்ஸ் செக்ரட்டரிக்கு தான் தெரியும், அந்த கேபினட் செக்ரட்டரிக்கு தான் தெரியும். அந்த இடத்துல அந்த பணத்தையும் வாங்கிட்டு மேலும் பணம் சம்பாதிக்கணுன்ட்டு நீங்கள் வட்டிக்கு விட்றீங்கன்னா நீங்களாம் unfit for the post. So நீங்கள் எல்லாருமே உங்களோட ஆட்டம் வந்து நிறுத்திங்க, இல்லைன்னா ஆட்டம் நிறுத்தப்படும். நிறுத்தப்பட்டுச்சுன்னா அதனால் பாதிப்பு உங்கள் குடும்பத்துக்கும் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்ல ஆசிரியர்கள் இருந்தால் தான் நல்ல சமுதாயம் உருவாக முடியும். நல்ல சமுதாயம் இருந்தால்தான் நிம்மதியான நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு, இங்கே சிக்னல் ரொம்ப போராக இருக்குது, ரொம்ப ரொம்ப போராக இருக்குது. நான் ஏதோ ஒரு இடத்துலேருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.